ஒவ்வொரு ரேஷன் கார்டு மீதும் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கடன், அண்ணாமலை குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ரேஷன் கார்டு வீதம் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கடன் உள்ளது என்று அண்ணாமலை கூறினார். புதுக்கோட்டையில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை பேசும்போது, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கின்றது, வீதியில் பெண்கள் நடமாட முடியவில்லை, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையினருக்கே தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை, கடந்த பொங்கலுக்கு ஒரு ரூபாய் கொடுக்கவில்லை, தேர்தல் என்பதால் மூன்றாயிரம் தருகின்றனர், தமிழகத்தில் ஒரு ரேஷன் அட்டையும் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கடன் உள்ளது அண்ணாமலை பேசினார்.
இன்னைக்கு சொல்றாங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்துறோம். அவங்க பொங்கலுக்கு மூன்றாயிரம் கொடுத்தோன்னே நாம் அப்படியே கியூ கட்டி நின்று அவருக்கு ஓட்டு போடுவோம் முதலமைச்சர் அவர்கள் அந்த ஏசி அறையில் நம்புறாங்க. அன்பு சொந்தங்களே, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தமிழகத்தினுடைய ஒரு ரேஷன் கார்டின் மீது இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் கடன் இருந்துச்சு. ஐயா, நான் திரும்பவும் சொல்றேங்க ஐயா, இதை குறிப்பாக நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் கேட்டுக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திமுக ஆட்சி வந்த பொழுது ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருந்த கடை கடன் இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய். இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசத்துல இன்னைக்கு நாம் பேசக்கூடியது ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். இரண்டு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய் ரேஷன் அட்டையின் மீது இருந்த கடன் இன்னைக்கு நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம். எவ்வளவு ஏத்திருக்கிறீங்க? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு ரேஷன் அட்டையின் மீது ஒரு குடும்பத்தின் மீது கடனை ஏத்திட்டு பொங்கலுக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ரெண்டுல பூஜ்ஜியம், பொங்கலுக்கு ஒரு ரூபா கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எவ்வளவு கொடுத்தீங்க? ஆயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வளவு கொடுத்தீங்க? ஆயிரம் ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எவ்வளவு கொடுத்தீங்க? பூஜ்ஜியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு கொடுக்கறதா சொல்லியிருக்கீங்க? மூவாயிரம். மொத்தமா அஞ்சாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் எங்க தலைமையில கடன் வச்சீங்கல்லங்க ஐயா. அதனாலதாங்க ஐயா திமுக நீங்க கில்லாடி. வெறும் ஐந்தாயிரம் ரூபாயை பொங்கல் என்று சொல்லிவிட்டு கொடுத்து விட்டு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கடனை ஏற்றி வைத்திருக்கின்றீர்கள். இந்த கடனை திமுக முதலமைச்சர் கட்ட போறது இல்லைங்க ஐயா. நம்முடைய குழந்தைகள் உழைத்து கடனை கட்டணும். நம்முடைய பேர குழந்தைகள் வரை கடனை கட்டணும். ஒன்பது லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் கோடி கடன் இந்திய சரித்திரத்துல எந்த ஒரு மாநிலத்திலும் கூட இவ்வளவு கடன் யாரும் சரித்திரத்திலே பெற்றது கிடையாது. ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்து லட்சம் கோடி ரூபாய் கடன் நான்கரை ஆண்டுகளை வாங்கியிருக்கிறாங்க. என்ன பிரமாதம்! கடனை வாங்கி ஆட்சி நடத்திவிட்டு அந்த கடன்லையும் அறுபது சதவீதம் வட்டியை கட்டுவதற்காக பயன்படுத்திவிட்டு என்ன தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள்
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.